வங்கதேசத்தில் இடஒதுக்கீடு தொடர்பான மாணவர்கள் போராட்டம். அந்த மாணவர்களின் போராட்டம் இடஒதுக்கீட்டுக்குத்தான் என நியாயமான போராட்டமாக இருந்தால், தன் தாய்நாட்டின் பிரதமரை நாட்டை விட்டு வெளியாகும் அளவுக்கு அந்த போராட்டம் வலுப்பெற வேண்டும் என்பது அவசியமில்லை. தன் தாய்நாடான வங்கதேசத்தின் சொத்துக்களை, அந்த வங்கதேசத்தில் பிறந்த செல்ல குழந்தைகளை அழித்து ஒழித்து வங்கதேசம் அடைந்த பொருளாதார வளர்ச்சியை சீர்குலைத்து சிதறடித்து வங்கதேச மாணவர்கள் பெற்ற பலன் என்ன? உங்கள் போராட்டத்தின் நோக்கம் நிறைவேறியதாகவே மனதில் கொள்வோம். உங்கள் நாடு என்னவாயிற்று? பிரதமர் குடியிருப்பில் புகுந்து உள்ளாடைகளையும் வீட்டு உபயோகப் பொருட்களையும் எடுத்துச் செல்கிறீர்கள். உங்கள் போராட்டத்தை உலகம் உற்று நோக்குகிறது. சில வீடுகளில் பொறுப்பற்ற குழந்தைகள் இருக்கும். அந்த குழந்தை தன் தேவை நிறைவேறவில்லை என்றால் வீட்டில் உள்ள பொருட்களை உடைக்கும். பிறகு பெரியவர்களால் குழந்தையும் வீடும் சரியாக்கப்படும். ஆனால் தன் வீட்டையே உடைத்து வீட்டில் உள்ள பொறுப்பானவர்களையும் விரட்டி அடித்தால் குடும்பமும் ரோட்டிற்கு வந்துவிடும். அனைத்தும் சிறுக சிறுக சேமித்த பொருளாதாரம் அனைத்தும் அழிந்துவிடும். உங்கள் நாடும் உங்கள் வீடுதான். உங்களை தப்பாக வழிநடத்தும் தீய சக்திகளுக்கு துணை போகாமல் நாட்டுப்பற்றோடு ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும்.